பிராமணர் அல்லது பார்ப்பனர்கள் என்பவர்கள் பண்டைய இந்தியாவில் நிலவிய 4 சமூக பிரிவுகளில் ஒன்றை சேர்ந்ததை குறிக்கும். பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர் என்னும் 4 பிரிவுகளை உள்ளடக்கிய படிமுறை இயல்பு கொண்ட இந்து முறையில் பிராமணர்கள் முதன்மை நிலையில் வைக்கப்படுகின்றனர். பழைய இந்து சமூக அமைப்பில் மனுநீதி என்னும் நூலில் விளக்கப்பட்டபடி இவர்கள் வேதங்களை பயின்று இறை வழிபாடுகளை நடத்தும் கடமை கொண்டவர்களாக இருந்தனர். இவர்கள் அறிஞர்களாகவும் இருடிகளாகவும் அரச குருமார்களாகவும் இருந்துள்ளனர். முக்கடவுள்களின் வேதங்களின் காப்பாளரான பிரம்மா இவர்களின் ஆதியாக அறியப்படுகிறார். மனு ஸ்மிருதி பிராமணர் என்பவர் யாசித்தே உண்ண வேண்டும் என்றும் நாட்டின் நலனுக்காக மன்னர்களுக்கும் மற்றவர்களுக்கும் வேதங்களையும் பிற கல்வி அம்சங்களையும் பயிற்றுவிக்க வேண்டும் என்றும் கூறுகிறது. மேலும் பிராமணர்கள் என்பவர்கள் அமைதி, சுய கட்டுப்பாடு, பொறுமை, நேர்மை, அறிவு, விவேகம், சுத்தம், புனிதம் போன்ற தன்மைகளும் நிறைந்திருக்க வேண்டும். தொடக்கத்தில் வேதகால இந்திய சமூகத்தில் இந்நிலைகள் ஒருவருடைய குணம், நடத்தை, இயல்பு போன்றவற்றால் அடையப்படுவதாக இருந்திருக்கிறது. ஒருவர் அல்லது ஒரு குழுவினர் ஒரு பிரிவில் இருந்து இன்னொரு பிரிவுக்கு உயர்த்தப்படுவதும் தாழ்த்தப்படுவதும் நடைமுறையில் இருந்ததாக தெரிகிறது. காலப்போக்கில் இந்த நிலை மரபு வழியாக அடையப்படும் ஒன்றாக மாறிவிட்டது. தற்காலத்தில் இந்த வருண முறை கடைபிடிக்கப்படுவது இல்லை. ஆயினும் பிராமணர்களாக தங்களை கருதி கொள்பவர்கள் பல்வேறு தகுதி நிலைகளிலும் உள்ள பல்வேறு சாதி பிரிவுகளை சேர்ந்தவர்களாக உள்ளனர். தமிழகத்தில் இவர்கள் ஐயர், ஐயங்கார் என இரு பிரிவுகளில் பல உட்பிரிவுகளாக உள்ளனர். ஈழத்தில் பிராமணர் மிக குறைந்த எண்ணிக்கையில் வாழ்கிறார்கள். இவர்கள் தமிழுக்கும் சைவ சமயத்திற்கும் பெரும் தொண்டாற்றியுள்ளார்கள். இப்பொழுதும் பெரும்பாலானோர் கோவில்களில் பூசகர்களாக உள்ளனர். சிலர் ஆகம விதிகளையும் வேதங்களையும் நன்கு கற்றறிந்து கோவில் விழாக்கள், சமூகத்தினரின் சமய சடங்குகள் என்பனவற்றை நடத்தி வைக்கிறார்கள். தற்காலத்தில் ஈழத் தமிழ் மக்கள் பல நாடுகளில் குடியேறியுள்ளதால் ஈழப் பிராமணர்களும் அந்தந்த நாடுகளுக்கு சென்று சமய பணி ஆற்றி வருகிறார்கள். ஈழத் தமிழ் மக்கள் மத்தியில் இவர்கள் மதிப்புக்குரியவர்களாக விளங்குகிறார்கள்.
வேதத்துக்கு பிந்தைய இந்திய துணைக்கண்டத்தில் பிராமணர்கள் பூசாரிகளாக நியமிக்கப்பட்டனர். அவர்கள் பூசாரிகளாக, அதாவது புரோஹித், பண்டிட் அல்லது பூஜாரி மற்றும் ஆன்மீக ஆசிரியர்களாக, அதாவது குரு அல்லது ஆச்சாரியா என்று அழைப்பார்கள், ஆசிரியர்களாக பணியாற்றுகிறார்கள். மற்ற மூன்று பிரிவுகளான சத்திரியர், வைசியர் மற்றும் சூத்திரர்களாகும். இவர்களும் அவர்களின் உட்பிரிவாக உள்ளனர். பிராமணர்களின் பாரம்பரிய தொழில் என்பது இந்து கோவில்கள் அல்லது சமூக மத விழாக்களில் அர்ச்சகர் பணி மற்றும் பாடல்கள் மற்றும் பிரார்த்தனைகளுடன் ஒரு திருமணத்தை நடத்துவது போன்ற சடங்குகளை நிறைவேற்றுவது. பாரம்பரியமாக பிராமணர்களுக்கு 4 சமூக வகுப்புகளின் மிக உயர்ந்த சடங்கு அந்தஸ்து வழங்கப்படுகிறது. நடைமுறையில் சில பிராமணர்கள் வரலாற்று ரீதியாக விவசாயம் செய்பவர்களாகவும் போர் வீரர்களாகவும் வணிகர்களாகவும் இந்திய துணைக்கண்டத்தில் பிற தொழில்களையும் மேற்கொண்டதாக இந்திய நூல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கான வேதத்தின் ஆதாரங்கள் நிறைய இருக்கின்றன. புருஷ சுக்தா என்ற நூலும் ஒரு கட்டுரையை கூறியுள்ளது. பிராமணர் ஒரு சாத்தியமான சமூக வகுப்பாக இருப்பதற்கான முந்தைய அனுமான குறிப்பு ரிக்வேதத்தில் உள்ளது. இது ஒரு முறை வருகிறது. மேலும் இந்த பாடல் புருஷ சூக்தா என்று அழைக்கப்படுகிறது. மண்டலம் 10, ரிக்வேதம் 10.90.11-2 உள்ள ஒரு பாடலின்படி பிராமணர்கள் புருஷனின் வாயிலிருந்து தோன்றியதாக விவரிக்கப்படுகிறது. இது உடலின் ஒரு பகுதியாக வார்த்தைகள் வெளிப்படுகிறது. புருஷ சூக்த வர்ண வசனம் இப்போது பொதுவாக வேத உரையில் பிற்காலத்தில் செருகப்பட்டதாக கருதப்படுகிறது. இது ஒரு சாசன புராணமாக இருக்கலாம். ஸ்டெபானி ஜேமிசன் மற்றும் சமஸ்கிருதம் மற்றும் சமய ஆய்வுகளின் பேராசிரியரான ஜோயல் பிரரட்டன் ரிக்வேதத்தில் ஒரு விரிவான, மிகவும் உட்பிரிவு செய்யப்பட்ட மற்றும் மேலோட்டமான சாதி அமைப்புக்கு எந்த ஆதாரமும் இல்லை, மேலும் வர்ண அமைப்பு கருவாக இருப்பதாக தெரிகிறது. ரிக் வேதம் மற்றும் பின்னர் ஒரு சமூக யதார்த்தத்தை விட ஒரு சமூக லட்சியம் என்று கூறுகிறது. பிராமணர் என்பவர்கள் ஜாதியற்ற துறவிகள் என ஒரு வரையறையும் வகுக்கப்பட்டுள்ளதாக கூறுகிறார்கள். இந்திய நூல்களில் பிராமணர் என்ற சொல் பாதிரியார் வகுப்பைச் சேர்ந்த ஒருவரை மட்டுமல்ல, நல்ல மற்றும் நல்லொழுக்கமுள்ள ஒருவரை குறிக்கிறது. பௌத்த மற்றும் பிராமண இலக்கியங்கள் இரண்டும் பிராமணன் என்பதை மீண்டும் மீண்டும் வரையறுக்கிறது என்று பேட்ரிக் ஆலி வெல்லே குறிப்பிடுகிறார்.
இவர் மிகச்சிறந்த வரலாற்று ஆசிரியர் ஆவார். ஆனால் பிறந்த குடும்பத்தின் அடிப்படையில் அல்ல, தனிப்பட்ட குணங்களின் அடிப்படையில். இந்த நற்பண்புகள் மற்றும் குணாதிசயங்கள் வாழ்க்கையின் சந்நியாச கட்டத்தில் அல்லது ஆன்மீக நோக்கங்களுக்காக துறந்த வாழ்க்கையின் போது இந்து மதத்தில் போற்றப்படும் மதிப்புகளை பிரதிபலிக்கின்றன. பிராமணர்கள் ஒளிவேல் மாநிலங்கள் பெரும்பாலான சன்னியாசிகள் வந்த சமூக வர்க்கமாகும். இந்து மதத்தின் தர்ம சூத்திரம் மற்றும் தர்ம சாஸ்திர நூல்கள் பிராமணர்களின் எதிர்பார்ப்புகள், கடமைகள் மற்றும் பங்கை விவரிக்கின்றன. பழங்கால இந்திய நூல்களில் பிராமணர்களுக்கு அமைக்கப்பட்டுள்ள நெறிமுறை கட்டளைகள் கிரேக்க நல்லொழுக்க நெறிமுறைகளைப் போலவே இருப்பதாகவும், மனுவின் தர்மமான பிராமணரை அரிஸ்டாட்டிலின் நடைமுறை ஞானமுள்ள மனிதருடன் ஒப்பிடலாம், மேலும் நல்லொழுக்கமுள்ள பிராமணர் என்றும் ஜான் புசானிச் பிளாட்டோனிக் அரிஸ்டாட்டிலிய தத்துவ ஞானியை போல அல்லாமல் பிந்தையவர் புனிதமானவர் அல்ல என்றும் குறிப்பிடுகிறார். பிராமணர்களுக்கென்று வேத கடமைகள் நிறைய இருப்பதாக கூறுகிறார்கள். பிராமணர்கள் 6 வைதிக கடமைகளையும் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. 3 முறை செய்த மற்ற இருமுறை பிறந்தவர்களுக்கு எதிராக இருந்தது என்றும் கூறுகிறார்கள். ஆபிரகாம் எராலியின் கூற்றுப்படி குப்த பேரரசு சகாப்தத்திற்கு முன் வரலாற்று பதிவுகளில் பிராமணர் ஒரு வர்ணமாக, அதாவது ஒரு பிரிவாக இருக்கவில்லை என்றும் பௌத்தம் நிலத்தில் ஆதிக்கம் செலுத்தியது. கிமு 3ஆம் நூற்றாண்டு மற்றும் கிபி முதல் நூற்றாண்டின் பிற்பகுதிக்கு இடைப்பட்ட எந்த இந்திய நூல்களிலும் எந்த பிராமணர், எந்த தியாகமும் எந்த விதமான சடங்குகளும் ஒரு முறை கூட குறிப்பிடப்படவில்லை. எது எப்படி இருந்தாலும் இலக்கிய மற்றும் பொருள் சான்றுகள் இல்லாததால் பிராமணர் கலாச்சாரம் அந்த நேரத்தில் இல்லை என்று அர்த்தமல்ல. ஆனால் அது உயரடுக்கு ஆதரவை கொண்டிருக்கவில்லை மற்றும் பெரும்பாலும் கிராமப்புற மக்களுக்கு மட்டுமே இருந்தது. எனவே வரலாற்றில் பதிவு செய்யப்படவில்லை. குருக்கள் மற்றும் புனித அறிவு களஞ்சியமாக அவர்களின் பங்கு, அதேபோல் வேத ஸ்ரௌத சடங்குகளின் நடைமுறையில் அவர்களின் முக்கியத்துவமும் குப்தா பேரரசின் காலத்திலும் அதன் பின்னரும் வளர்ந்தது. இருப்பினும் முதல் பில்லினியத்திலும் அதற்கு பின்னரும் பிராமணர்கள் அல்லது இந்து மதத்தின் பிற பிரிவுகளின் உண்மையான வரலாறு பற்றிய அறிவு துண்டு துண்டானது மற்றும் பூர்வாங்கமானது. சரிபார்க்கக்கூடிய பதிவுகள் அல்லது தொல்பொருள் சான்றுகள் மற்றும் வரலாற்று சமஸ்கிருத படைப்புகள் மற்றும் புனை கதைகளிலிருந்து கட்டமைக்கப்பட்டது என்று மைக்கேல் விட்சல் என்ற வரலாற்று ஆசிரியர் எழுதியுள்ளார்.
வரலாற்று ஆசிரியர்களின் ஆராய்ச்சியும் துண்டு துண்டாக உள்ளது. இந்த அடிப்படை விஷயத்தை பற்றி நமது அறிவின் நிலை ஆரம்ப நிலை சிறந்தது. பெரும்பாலான சமஸ்கிருத படைப்புகள் வரலாற்று சிறப்பு மிக்கவை அல்லது குறைந்தபட்சம் இந்திய வரலாற்றின் காலவரிசை கணக்கை முன்வைப்பதில் ஆர்வம் காட்டவில்லை. ராஜ தரங்கினி அல்லது நேபாளத்தின் கோபால வம்சவழி போன்ற வரலாற்றை நாம் உண்மையில் சந்திக்கும் போது நூல்கள் பிராமணர்களை பற்றி விரிவாக கூறவில்லை என்று மைக்கேல் விட்சல் என்ற வரலாற்று ஆசிரியர் விமர்சனம் செய்துள்ளார் 1993ஆம் ஆண்டு. வரலாற்று பதிவுகள் மாநில அறிஞர்கள் பிராமண பிரிவு ஒரு குறிப்பிட்ட அந்தஸ்து அல்லது பாதிரியார் மற்றும் ஆசிரியர் தொழிலுக்கு மட்டுப்படுத்தவில்லை என்று கூறுகின்றனர். 375 BCEயில் பிறந்த ஒரு பிராமணரான சாணக்கியா ஒரு பண்டைய இந்திய பல்கலைஞர் ஆவார். அவர் ஒரு ஆசிரியர், எழுத்தாளர், மூலோபாயவாதி, தத்துவவாதி, பொருளாதார நிபுணர், சட்ட நிபுணர், அரச ஆலோசகர், முதல் மௌரிய பேரரசர் சந்திரகுப்தருக்கு உதவியவர். மௌரியர்கள் ஆட்சிக்கு வந்ததில் மற்றும் மௌரிய பேரரசை நிறுவுவதில் முக்கிய பங்கு வகித்ததற்காக பரவலாக புகழப்படுகிறார். 1வது மில்லியம் CE மற்றும் அதற்கு பின்னரான வரலாற்று பதிவுகள் பிராமணர்கள் இடைக்கால இந்தியாவில் விவசாய மற்றும் போர் வீரர்களாக இருந்ததாக கூறுகின்றனர். பெரும்பாலும் விதிவிலக்காகவும் இல்லை, அது நம்பும்படியாகவும் இல்லை என்று கூறுகிறார்கள். 14ஆம் நூற்றாண்டுக்கு முன்னர் குதிரைகள், யானைகள் மற்றும் முத்துக்களை வியாபாரம் செய்ய பிராமண வணிகர்கள் மற்றும் சரக்குகளை இந்தியா முழுவதும் கொண்டு சென்றதாக ஹோய்சால பேரரசின் பதிவுகள் அடிக்கடி குறிப்பிடுவதாக டான்கின் மற்றும் பிற அறிஞர்கள் கூறுகின்றனர். பாலி கானான் பிராமணர்களை மிகவும் மதிப்புமிக்க மற்றும் உயரடுக்கு பௌத்தம் அல்லாத நபர்களால் சித்தரிக்கிறது. அவர்கள் தங்கள் கற்றலை அணிவகுத்து செல்வதை குறிப்பிடுகின்றனர். பாலி கானான் மற்றும் ஜாதக கதைகள் போன்ற பிற புத்த நூல்களும் பிராமணர்களின் வாழ்வாதாரத்தை விவசாயிகளாகவும் கைவினை தொழிலாளர்கள் மற்றும் தச்சு மற்றும் கட்டிடக்கலை போன்ற கைவினைஞர்களாகவும் பதிவு செய்கின்றன. இவ்வாறு கூறப்பட்டாலும் இதனுடைய ஆதாரமும் விரிவாக சான்று அளிக்கப்படவில்லை என்று கூறுகிறார்கள். இதுவும் நம்பும்படியாக இல்லை என்று கூறுகிறார்கள். ஸ்டேட் கிரேக் பெய்லி மற்றும் இயன் மாபட் என்ற வரலாற்று ஆசிரியர்கள் பிராமணர்கள் இந்தியாவின் பாரம்பரிய காலத்தில் மத நடைமுறைகளால் அல்ல, மாறாக அனைத்து வகையான மதச்சார்பற்ற தொழில்களிலும் தங்களை ஆதரித்தனர் என்று கூறுகிறார்கள். ஜாத காக்கள் போன்ற புத்த நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ள சில பிராமண தொழில்கள் தர்ம சூத்திரங்களும் பிராமண விவசாயிகளை பற்றி குறிப்பிடுகின்றன.
அவர்கள் ஆதிகாலத்தில் விவசாயமும் செய்தார்கள் என்று அந்த நூல் குறிப்பிடுகிறது. ஹைதர் மற்றும் சர்தாரின் கூற்றுப்படி வட இந்தியாவில் முகலாய பேரரசு போல் அல்லாமல் பிராமணர்கள் தக்கான சுல்தான்களின் நிர்வாகத்தில் முக்கிய இடத்தை பிடித்தனர். கோல்கொண்டா சுல்தானத்தின் கீழ் தெலுங்கு நியோகி பிராமணர்கள் கணக்காளர்கள், அமைச்சர்கள், வருவாய் நிர்வாகம் மற்றும் நீதித்துறை சேவை போன்ற பல்வேறு பாத்திரங்களில் பணியாற்றியிருக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். டெக்கான் சுல்தான்கள் மராத்தி பிராமணர்களையும் தங்கள் நிர்வாகத்தின் பல்வேறு நிலைகளில் அதிக அளவில் பணியமர்த்தினர். 17 மற்றும் 18ஆம் நூற்றாண்டில் மராட்டிய பேரரசின் நாட்களில் மராத்தி பிராமணர்களின் ஆக்கிரமிப்பு மாநில நிர்வாகிகளாக இருந்தது, போர் வீரர்களாக இருந்து நடைமுறை ஆட்சியாளர்களாக இருந்தது. பேஷ்வா என்ற நூல் அதை குறிப்பிடுகிறது. மராட்டிய பேரரசின் வீழ்ச்சிக்கு பிறகு மகாராஷ்டிர பகுதியில் உள்ள பிராமணர்கள் புதிய பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களால் திறக்கப்பட்ட வாய்ப்புகளை விரைவாக பயன்படுத்திக் கொண்டனர். அவர்கள் மேற்கத்திய கல்வியை எடுத்துக்கொண்ட முதல் சமூகம். எனவே 19ஆம் நூற்றாண்டில் பிரிட்டிஷ் நிர்வாகத்தின் கீழ் மட்டத்தில் ஆதிக்கம் செலுத்தினார்கள். அதேபோல் தமிழ் பிராமணர்களும் பிரிட்டிஷ் காலனித்துவ ஆட்சியின் போது ஆங்கில கல்வியை விரைவாக எடுத்து அரசாங்க சேவை மற்றும் சட்டத்தில் ஆதிக்கம் செலுத்தினார்கள். இஸ்லாமிய முகலாய பேரரசு காலத்தில் பிராமணர்கள் முகலாயர்களுக்கு ஆலோசகர்களாக பணியாற்றினர். பின்னர் பிரிட்டிஷ் ராஜ்யம் என்று ஏரிக் பெல்மென் கூறுகிறார். கிழக்கிந்திய கம்பெனி பீகார் மற்றும் அவத், அதாவது இன்று உத்தரப்பிரதேசம் என்று அழைக்கப்படுகிறது, இந்த பிராமண சமூகங்களில் இருந்து சிப்பாய்களை வங்காள இராணுவத்திற்காக நியமித்தது. தெற்காசியாவின் பிற பகுதியில் உள்ள பல பிராமணர்கள் மற்றும் பிரிவுகளைப் போலவே எல்லா வகையான தொழில்களிலும் ஈடுபட்டு வாழ்ந்தனர். நேபாள இந்துக்களில் நீல்ஸ் குட்சோ மற்றும் ஆக்சல் மைக்கேல்ஸ் ஆகியோர் 18 முதல் 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதி வரை கோவில் பூசாரிகள், மந்திரிகள், வணிகர்கள், விவசாயிகள், குயவர்கள், கொத்தனார்கள், தச்சர்கள், செம்பு தொழிலாளர்கள், கல்வேலை செய்பவர்கள், முடிதிருத்தும் வேலை செய்பவர்கள் ஆகிய பிராமணர்களின் உண்மையான தொழில்களை கண்டறிந்துள்ளனர். மற்றவர்கள் மத்தியில் தோட்டக்காரர்கள் என்று கூறுகிறார்கள். உத்தரப்பிரதேசத்தில் உள்ள 20ஆம் நூற்றாண்டின் பிற ஆய்வுகள் கணக்கெடுக்கப்பட்ட அனைத்து பிராமண குடும்பங்களின் முதன்மை தொழில் புரோகிதமோ அல்லது வேதங்களோ அல்ல, ஆனால் மற்ற பிரிவுகளைப் போலவே பயிர் விவசாயம் 80% பேர் செய்தனர் என்று கூறுகிறது. பால், சேவை, சமையல் போன்ற உழைப்பு மற்றும் பிற தொழில்களும் செய்தார்கள் என்று கூறுகின்றன. நவீன காலத்தில் விவசாயத்தில் முதன்மை தொழிலாக ஈடுபட்டுள்ள பிராமண குடும்பங்கள் நிலத்தை தாங்களாகவே உழுவதாகவும், பலர் தங்கள் உழைப்பு சேவைகளை மற்ற விவசாயிகளுக்கு விற்பதன் மூலம் தங்கள் வருமானத்தை நிரப்புவதாகவும் கணக்கெடுப்புகள் தெரிவிக்கிறது. பக்தி இயக்கத்தின் பல முக்கிய சிந்தனையாளர்கள் மற்றும் ஆரம்பகால வெற்றியாளர்கள் பிராமணர்கள். இது ஒரு தனிப்பட்ட கடவுளுடன் ஒரு நபரின் நேரடி உறவை ஊக்குவிக்கும் இயக்கம். பக்தி இயக்கத்தை வளர்த்த பல பிராமணர்களில் ராமானுஜர், நிம்பர் கா வல்லபா மற்றும் வைஷ்ணவத்தின் மத்வாச்சாரியா ஆகியோர் அடங்குவர். ராமானந்தா மற்றொரு பக்தி கவிஞர், பிராமண குடும்பத்தில் பிறந்தவர். யாரையும் பாலினம், வர்க்கம், ஜாதி அல்லது மதம், முஸ்லிம்கள் பாகுபாடு காட்டாமல் ஆன்மீக நோக்கங்களுக்கு அனைவரையும் வரவேற்றார் ராமானந்தா. அவர் தனது ஆன்மீக செய்தியை கவிதைகளில் இயற்றினார். சமஸ்கிருதத்தை விட பரவலாக பேசப்படும் வட்டார மொழியை பயன்படுத்தி அதை பரவலாக அணுகும்படி செய்தார். இது பாரம்பரியம் அவரை இந்து ராமானந்தி சம்பிரதாயத்தின் நிறுவனராக அங்கீகரிக்கிறது. நவீன காலத்தில் ஆசியாவிலே மிகப்பெரிய துறவரம் துறந்த சமூகம் பிராமணர் சமூகமாகும். தற்போது இந்தியாவில் பிராமணர்களின் ஆதிக்கம் அரசியலில் அதிகம் இருக்கிறது. படித்தவர்களாகவும் பெரிய தொழில் அதிபர்களாகவும் உயர்ந்து உள்ளனர். அதற்கு காரணம், முதல் முதலில் அவர்கள் ஆரம்ப காலத்திலே கல்வி கண்டுபிடிக்கப்பட்ட பொழுதே கல்வியை பயில ஆரம்பித்து விட்டார்கள். ஆங்கிலம் போன்ற, இந்தி போன்ற மற்ற எல்லா மொழிகளிலும் படித்து அவர்கள் உயர்ந்ததனால் இன்று அறிவிலும் உயர்ந்து நிற்கிறார்கள். அதனால் தான் சண்டை சச்சரவு எதற்கும் செல்லாமல் அறிவுபூர்வமான விஷயத்தை பயன்படுத்தி அவர்கள் அதிகாரத்துக்கு வருகிறார்கள். இப்போது இருக்கிற சமுதாயங்களிலே பிராமணர்கள் சமுதாயம்தான் அறிவில் உயர்ந்தவர்களாகவும் கல்வியில் சிறந்தவர்களாகவும் விளங்குகிறார்கள். அந்த அளவுக்கு அந்த பிராமணர் சமுதாயம் சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெற்று விளங்குகிறது.